வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். குடும்ப அட்டையில் இருந்து பெயர் நீக்கப்பட மாட்டாது. கைவிரல் ரேகை பதிவுக்கு கடைக்கு வர நிர்பந்தம். பொதுமக்களை கட்டாயப்படுத்தக்கூடாது. ரேஷன் கடை பணியாளர்களுக்கு தமிழக அரசு உத்தரவு. பத்தொன்பதாம் தேதி பட்ஜெட் தாக்கல். இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. சட்டசபையில் கவர்னர் ஆர் என் ரவி உரையாற்றுகிறார். புதிய அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பு. இந்திய மதிப்பீடுகளை அடிப்படையாக கொண்ட கல்வி முறை காலத்தின் தேவை, பிரதமர் மோடி வலியுறுத்தல். நாளை மறுநாள் காதலர் தினம். பரிசு பொருட்கள், ரோஜா பூக்கள் விற்பனை தீவிரம். ஈரோட்டில் கள்ளக்காதலை கைவிட மறுத்ததால் மீன் வியாபாரி ஓட ஓட அரிவாளால் வெட்டு. நான்கு வாலிபர்கள் கைது. நாளை பேரணி நடத்த திட்டம். விவசாயிகள் டெல்லி செல்வதை தடுக்க நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அமல். எல்லைகளில் தடுப்புகள் அமைக்கப்பட்டன. ஐந்தாயிரம் போலீசார் குவிப்பு. தமிழகத்தில் செயல்படுத்தும் திட்டங்கள் இந்தியாவை வழிநடத்துகிறது. பில்லூர் மூன்றாவது குடிநீர் திட்டத்தை தொடங்கி வைத்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக இளைஞர் அணி அமைப்பாளர்களுடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனை. சென்னையில் பதினாலு பதினைந்தாம் தேதிகளில் நடக்கிறது. நெஞ்சை பதற வைக்கும் கொடூர சம்பவம். மொப்பட் மீது மோதி இரண்டு கிலோமீட்டர் தூரம் தர தரவென மாணவனை இழுத்து சென்ற கார் தீப்பிடித்தது. உடல் சிதறியும் கருகியும் பலியான சோகம். திருச்சியில் ஓடும் பஸ்ஸில் கண்டக்டர் மீது சரமாரி தாக்குதல். வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்தில் பரவல். கும்பகோணம் அருகே பரிதாபம். ரயில் முன் பாய்ந்து தாய் மகள்கள் உட்பட ஐந்து பேர் தற்கொலை. மனிதநேய பயிற்சி மையம் பார் கவுன்சிலிங் நடத்திய பயிற்சி மையத்தில் பங்கேற்றவர். சிவில் நீதிபதி தேர்வில் வக்கீல் ஈஸ்வரன் மாநில அளவில் முதலிடத்தில் தேர்வு. சத்தியமங்கலம் மார்க்கெட்டில் மல்லிகைப்பூ கிலோ ஆயிரத்தி நானூறுக்கு ஏலம். ஒரே நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது குறைந்தது. அம்மாப்பேட்டை அருகே புதர்மண்டி கிடக்கும் நிழற்கூடம் சீரமைக்க பயணிகள் கோரிக்கை. அந்தியூர் சந்தையில் காங்கேயம் காளை மாடு ஜோடி ஒன்னே முக்கால் லட்சத்திற்கு விற்பனை. ஈரோடு மாநகராட்சி இருபத்தி நான்காவது வார்டில் அடிப்படை வசதிகள் இல்லாத பூங்கா சீரமைக்கப்படுமா? பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. சேலத்தில் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு கருத்து கேட்பு. உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் நாடாளுமன்ற தொகுதி வாரியாக திமுக தேர்தல் பிரச்சார கூட்டம். மக்களை நம்பித்தான் தேர்தலை சந்திக்கிறோம். பாரதிய ஜனதாவுடன் எந்த சூழலிலும் கூட்டணி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் திட்டவட்டம். உங்கள் பெற்றோர் எனக்கு ஓட்டு போடவில்லை என்றால் நீங்கள் சாப்பிடக்கூடாது. பள்ளி மாணவர்களிடம் சிவசேனா எம்எல்ஏ சர்ச்சை பேச்சு.
ஜூனியர் உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்திய அணி தோல்வி. நான்காவது முறையாக ஆஸ்திரேலியா சாம்பியன். சிறுமிகள் பாலியல் குற்றவாளிக்கு பொது மன்னிப்பு. ஹங்கேரியின் முதல் பெண் அதிபர் ராஜினாமா. சட்டத்துறை மந்திரியும் அரசியலில் இருந்து விலகல். இராணுவ தளவாட ஒப்பந்தங்கள் அதானிக்கு அளிக்கப்படுகின்றன. சீன செல்போன்களை விற்று அம்பானி பணம் சம்பாதிக்கிறார். ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. கோழிக்கோடு அருகே ஆற்றில் மூழ்கி தாய் மகள் உட்பட மூன்று பேர் பலி. குளிக்க சென்ற இடத்தில் நேர்ந்த பரிதாபம். அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.